தங்கம். சரி, போபோ எப்படி கூப்பிடுவ? போபோ எப்படி கூப்பிடுவ? எப்படி கூப்பிடுவ? கூப்பிடு. டிங்கா நான் பிங்காக்காவை எப்படி கூப்பிடுவேன்? தோ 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 அவங்க ஆயா கடைக்கு போறாங்கன்னு ஓடுறாங்க அவங்க. ஏ புடிடா, ஏ புடுறா, ஏ புடுறா, ஏ புடுறா, ஏ புடுறா, ஏ புடுறா. அவங்க ஆயா கடைக்கு வந்துட்டாங்கன்னு இங்கே பாருங்க எப்படி ஓடி பாருங்க. கரெக்டாக கடவுள போயிடுவா பாருங்க. கரெக்டாக போயிடுவா கடவுள. கடைக்கு போறியா? ஆயாண்ட போறியா? ஸ்ரீவாணிமா எங்க போறாங்க? பழக்கம் ஆயிடுச்சு. பின்னாடி அவங்க ஆயா பின்னாடியே போறாங்க. அங்க பாருங்க எடுத்துன்னு இருக்காங்க அவங்க. பாருங்க எப்படி போயின்னு இருக்காங்க. தாண்டி
நானா என்ன வந்து எடுத்துனுக்குற தங்கம்?
கடைக்கு வந்துட்டாங்க.
ஆ ஆ ஐயோ, இதெல்லாம் எடுக்கிறியா?
ஆ ஆ அதெல்லாம் விற்கிறாங்களாம், விற்கிறாங்களாம். அதெல்லாம் எடுத்து கொடுக்கணுமா?
பாருமா, அதெல்லாம் தரியா? எத்து தரியா? நீ நீ எத்து தரியா? நீ எத்து தரியா? அம்மா ஆ எத்து கொடு, எத்து கொடு, எத்து கொடு, நீ எத்து கொடு, நீ எத்து கொடு, நீ எத்து கொடு, ஆ எத்து கொடு, நீ எத்து கொடு, ஆ எத்து கொடுத்துட்டு வா. எத்து கொடுக்குறியா? ம் சரி. என்ன எடுத்து கொடுக்க போற? ஆ ஷாம்பு ஊறுகாயெல்லாம் எடுத்தாரியா? ஆ போதும் வா, போதும் வா.
ஆ சரி வா, போதும் வா. சரி வா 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 வா.
இந்தா இந்தா, அங்கே குத்துற, அங்கே குத்துடலாம் வா, அங்கே குத்துடலாம் வா, கடையில் குத்துடலாம் வா, அங்கே குத்துடலாம் வா.
ஆஹா, கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை.
இதை கொடுக்கலாம், அங்கே கொடுக்கலாம், அங்கே கொடுக்கலாம் வா. நான் தூக்கின்னு போகிறேன் வா, நான் தூக்கின்னு போகிறேன் வா.
அவகிட்ட குத்துரு. வரலையா? அவ வியாபாரம் பண்ண போறாளாம். அவகிட்ட குத்துருங்க.
அவ கொடுக்க மாட்டாளாம், வாங்கிக்கலையா? இந்த.
என்ன கடவுளை வந்துட்டு என்ன சேட்டை, என்ன அமகலம் பண்ணுக்கிற ஸ்ரீவாணிமா நீ? ஆ ஏய் இங்கே பாருங்களேன் ஸ்ரீவாணிமா, என்ன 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 பண்ணுகிற கடவுளை வந்து இங்கே பாருங்க. இது வந்து மதியானம் அவங்க வந்து பிஸ் எடுத்து போட்ட பிஸ்கெட் இதெல்லாம் விளையாடிக்கின்னு அந்த டப்பாலேருந்து பிஸ்கெட் எடுத்து போட்டாங்க கீழே. இங்கே பாருங்க, நான் எடுத்து வச்சேன்ட்டு ஒரே அழ, அதனால அங்கேயே இருக்கு, அதை எடுக்கவே இல்லை. இப்போ கடை அப்புறமா வந்து எடுத்து வைக்கும் போது தான் எடுக்கணும் எல்லாத்தையுமே. ஹலோ ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? கடை விற்கிறீங்களா? என்ன விற்கிறீங்க? அம்மாவுக்கு கொடுங்க. அம்மாக்கு அம்மாக்கு அம்மா கொடுங்க, அம்மா கொடுங்க. அப்பா ரொம்ப டேஸ்டாக இருக்குதும்மா. இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க. அப்பா அப்பா ஆ இது எடுத்து கொடுக்குறீங்களா? இங்கே பாருங்க, இது எடுத்து கொடுக்குறாங்க எனக்கு. தங்க புள்ள இவங்க. இங்கே தங்க ரவுடி, தங்க தங்க குட்டி. ரொம்ப அறிவு இவங்களுக்கு. வாங்க, ரொம்ப அறிவு, ரொம்ப ரொம்ப அறிவு இவங்களுக்கு. இந்த மசாலாலாம் இப்போ மசாலாலாம் எடுக்க போகிறாங்க.